அலைபேசிகளும் அதன் வழியாக சமூக வலைதளங்களும் நமக்கு கிடைத்திருக்கின்ற அரிய கருவிகள். மக்களை விழிப்புணர்வு செய்வதற்காக அவற்றை நாம் பயன்படுத்த வேண்டும். கொரோனா முடக்க காலத்தில் நாள்தோறும் செய்தித்தாள்களை விரிவாக வாசித்து காலையில் பத்து நிமிடம், மாலையில் பத்து நிமிடம் செய்திகள் வாசித்தேன். அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளில் எல்லாம் வீட்டு சிறைகளில் பெரிய அளவில் போட்டு பார்ப்பதாக சொன்னார்கள். இடையில் கொஞ்சம் அதை யூடியூப் காணொலி தளத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காணொலிகள் பதிவு செய்திருக்கின்றேன். இனி அவ்வப்போது விழிப்புணர்வு கா செய்திகளையும் சொல்ல விளை விளைகின்றேன். இன்று ஒரு நான்கு வழக்குகள் பற்றி சொல்லப் போகிறேன். விருதுநகர் மாவட்டம் அரசியார்பட்டி கோமதி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தார். அதாவது ஆன்லைன் வழியாக பட்டா விண்ணப்பிக்கின்றார்கள். அதை அவர்கள் நிராகரிக்கும் பொழுது அது தொடர்பாக அந்த விண்ணப்பித்தவரிடம் கேட்பதில்லை. இதை எதிர்த்து தொடுத்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் அவர்களிடம் கருத்து கேட்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. இது ஒரு தீர்ப்பு. அடுத்த தீர்ப்பு Chennai K K Nagar C I T நகரை சேர்ந்த செல்வராஜ், இவர் கோட்டக் மஹிந்திரா வங்கியில் கடன் வாங்கி அதற்கு ஒன்னே முக்கால் கோடி ரூபாய் திருப்பி செலுத்தி விட்டார். அதன் பிறகுதான் பதினாலு லட்சம் ரூபாய் கூடுதலாக வாங்கியிருப்பதாக தெரிய வந்தது. அதை எதிர்த்து அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அப்படி கூடுதலாக வாங்கிய அந்த மேலாளருக்கு மூன்று மாத சிறை தண்டனை விதித்திருக்கின்றார்கள். மூன்றாவதாக ஒரு வழக்கு, ராஜபாளையத்தில் புகழ்பெற்ற மருத்துவர் கணேசன் கோதைநாச்சியார்புரத்தில் நாற்பத்தி ஒரு ஏக்கர் நிலத்தை பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு நித்யானந்தாவுக்கு நன்கொடையாக எழுதி கொடுத்து விட்டார். அங்கே அவரது ஆசிரமித்து சில பெண்கள் இருக்கின்றார்கள். இப்பொழுது அந்த நிலத்தை எனக்கு திரும்ப வாங்கி தர வேண்டும் என்று வழக்கு தொடுத்திருக்கின்றார். நீதிமன்றம் அந்த பெண்கள் அங்கே ஆசிரமம் நடத்தக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அங்கே கதவை பூட்டி வைத்துக் கொண்டு அவர்கள் பொறுப்பில் தான் அது இருக்கின்றது. நேற்று டெல்லி உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கின்றது. அதில் ஒரு பெண் ஆஸ்திரேலியாவில் படித்து துபாயில் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கியவர் இப்பொழுது கணவனிடம் விவாகரத்து கேட்டு அது ஜீவன வாழ்க்கை செலவு தொகை கேட்கின்றார். அப்படி கொடுக்க முடியாது, வேலை வாய்ப்பு செய்ய முடியாத பெண்களுக்குத்தான் கொடுக்க முடியும். நீ சும்மா உட்கார்ந்து சோம்பேறியாக சாப்பிடுவதற்கு வாழ்க்கை செலவு தொகை தர முடியாது என்று டெல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது.